வணக்கம். இன்னைக்கு வீடியோல மீன ராசிக்கு ஜென்மச்சனி நடக்கிற இந்த நேரத்துல உங்களுக்கு பல சிக்கல் வரும்னு நிறைய வீடியோ நீங்க பார்த்திருக்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்டதுமே மீன ராசிக்கு இந்த ஏழரை சனியில அதுவும் ஜென்மச்சனி பாடா படுத்துமான்னு கேட்டீங்க. ஆனா எல்லாருக்குமே ஜென்மச்சனி பாதிப்பை தராது. அதுலயும் மீன ராசியை சார்ந்த உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது. அதுக்கு பல கிரக அமைப்புகள் இப்ப உங்களுக்கு சாதகமா இருக்கு. அது என்னென்ன கிரகம்? ஒருத்தருக்கு ஏழரை சனி தொடங்குது, அடுத்தது அவருக்கு அதுல ஜென்மச்சனி வரலாம், அடுத்தது பாதச்சனி வரும், அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும். இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அப்படி சொல்றதுதான் ஜென்மச்சனி. இந்த ஜென்மச்சனி மீன ராசிக்கு என்ன செய்யும்? இந்த ஜென்மச்சனி பெரிய தொந்தரவை கொடுக்குமா? அப்ப கொடுக்காதுன்னு சொன்னா என்ன? அதுல என்ன விதிவிலக்கு இருக்கு? எதனால மீனராசிக்கு ஜென்மச்சனி பாதிப்பு இல்லை? அப்ப ஏன் எல்லாரும் பயமுறுத்துறாங்க அப்படிங்கிற டீட்டெயில தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுலயும் இன்னையிலிருந்து ஒரு வருஷம் உங்களுக்கு பெரிய கிரகங்கள் எதுவுமே மாற போறதில்லை. ஏன்னா ராகு கேது இப்பதான் பெயர்ச்சியாச்சு, இன்னும் 1.5 வருஷத்துக்கு மாறாது. குரு பகவானும் அடுத்த வருஷம் சித்திரை மாதம் தான் பெயர்ச்சியாக போறார். சனி இன்னும் 2.5 வருஷத்துக்கு மாற போறதில்லை. அப்ப பெரிய கிரகங்கள் எதுவுமே மாறாத பொழுது இந்த ஒரு வருடத்தை நீங்க எப்படி திட்டமிடணும்? நிறைய வீடியோவை பார்த்து குழம்பி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்க தான் இந்த வீடியோவை முழுமையா பார்க்கணும். என்னென்ன பலன்கள் இருக்கு, நெகட்டிவ் இருக்கலாம், ஆனா அந்த நெகட்டிவை நம்ம எப்படி வெற்றி கொள்ளணும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணி நம்ம லைஃப்ல வந்து நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த விதமான யோகங்கள் கிடைக்கும், இந்த ஒரு வருடத்தில் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை நீங்க அடைவீர்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது, உங்க வாழ்க்கையை எப்படி இந்த ஒரு வருடம் அமைத்துக் கொள்ளலாம், திட்டமிடலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான வழிகாட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. பல பேருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய மீன ராசியின் அதிபதி தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானை எப்பெல்லாம் நீங்க டவுனா இருக்கீங்க, எப்பெல்லாம் கவலையா இருக்கீங்க, ஏதோ ஒரு நேரத்துல நீங்களே நம்ம வந்து ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் உங்க கூட உங்களோட குரு பகவான் இருக்கிறாருன்னு நினைத்துக் கொள்ளுங்கள். எப்பெல்லாம் நீங்க குரு பகவானை வழிபாடு செய்து எந்த விஷயத்தை எல்லாம் தொடங்குறீங்க, அல்லது ஒரு நாளை கூட நீங்க குரு பகவானை நினைச்சு வழிபாடு பண்ணிட்டு தொடங்குனீங்கன்னா மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நாள் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி என்று பதிவிடுங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நிறைய நெகட்டிவ் வீடியோவை பார்த்து பார்த்து அலுத்து போனவர்களுக்கு தான் இந்த வீடியோவே. தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கறதுக்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சிடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இது போல பல நபர்களோட வாழ்க்கையில தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் அதிகரிக்கிறதுக்கு நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி நிறைய பேருக்கு போய் காமிக்கும். அவர்களும் இந்த மாதிரியான பயத்திலிருந்து வெளியில் வருவதற்கு நீங்க உதவி செஞ்சதாக இருக்கும். இந்த வீடியோவை நேரடியாக நீங்க மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ அல்லது உங்களோட வாட்ஸ்அப் குரூப்போ அல்லது ஃபேஸ்புக் குரூப்புக்கோ ஷேர் பண்ணணும்னாலும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுலேயே எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க எதன் வழியாக வேணாலும் எல்லோருக்கும் ஷேர் பண்ண முடியும். இந்த ஒரு வருஷமும் நீண்ட கால கிரகமான குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு 6ஆம் இடமான சிம்ம ராசியில கேதுவும், உங்க ராசியில சனி பகவானும், உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கும்ப ராசியில் ராகு பகவானும் இருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த கிரக அமைப்புல எந்த மாற்றமும் இல்லை. உங்க ராசியில இருக்கிற சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான ரிஷப ராசியை பார்ப்பார். அதே மாதிரி தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கன்னி ராசியையும் சனி பகவான் பார்ப்பார். அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விசேஷ பார்வை 10ஆம் பார்வை. அந்த 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்க்க போறார். அதே மாதிரி குரு பகவானுக்கு 3 பார்வை உண்டு. ஒன்னு 5ஆம் இடம், இன்னொன்னு 7ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த இடங்களை தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கக்கூடியவர் குரு பகவான். உங்க ராசிக்கு 4ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கிற குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசு ராசியையும் குரு பார்ப்பார். அதே போலதான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கும்பராசியையும் பார்க்கிறார். அப்ப இந்த குரு இருக்கும் இடம், சனி அமர்ந்திருக்கும் இடம், சனியின் 3 பார்வைகள், குருவின் 3 பார்வைகள், ராகு அமர்ந்திருக்கும் இடம், கேது அமர்ந்திருக்கும் இடம், இதை வைத்துதான் உங்களுக்கு பலன்களையே நம்ம தொகுத்து வழங்க போறோம். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் குரு உங்க ராசிநாதன், மறந்துடாதீங்க. அடுத்தது அவர்தான் உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் ஜீவன ஸ்தானத்திற்கும் அதிபதி, தன காரகனும் குரு பகவான். அப்ப தன காரகனான குரு பகவான், உங்கள் ராசிநாதனான குரு பகவான் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை நீங்கிடும். உங்க ராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான உங்கள் தொழில் ஸ்தானமான தனுசு ராசியை சனியும் பார்க்கிறார். 12 ராசிக்குமே தொழில் காரகன் யாரு? சனி பகவான். அப்ப தொழில் காரகன் தொழில் ஸ்தானத்தை பார்த்தால் என்ன பலன் கிடைக்கும்னு நீங்களே யூகிச்சுக்கலாம். நிறைய வீடியோக்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை சரியாக ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு சொல்லாததுனால நீங்க நிறைய இடத்துல குழம்பி போய் இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது, நெகட்டிவா ஒரு வீடியோ வருதுன்னா நீங்க நிச்சயமாக அதை தொடர்ந்து பார்க்காதீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட ஒருத்தர் பேசுறார், அவர் சொல்றாரு உனக்கு ஜென்மச்சனியாமே, நீ ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப பிரச்சனை வந்துடும், எல்லாத்துலயும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நபர்களோட உறவை முதல்ல துண்டிச்சிடுங்க. அல்லது ஒரு வருஷத்துக்காவது அவங்களோட நம்பரை பிளாக் பண்ணிடுங்க. நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்களால் நமக்கு எதுவுமே நடக்காது.
பொதுவாக பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை பேசுறீங்களோ அதுவே உங்களை சூழ்ந்து கொண்டு அந்த விஷயத்தில் வெற்றி அடைய வைக்கும் அல்லது தோல்வி அடைய வைக்கும். அப்ப உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் நடக்காது, கிடைக்காது, இது உங்களால் முடியாது அப்படின்னு நெகட்டிவா பேசக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனை உருவாக்கிடுவாங்க. அப்ப அந்த நாள் முழுவதும் நம்ம யோசிக்கிறது, செய்யறது எல்லாமே நெகட்டிவா இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி காலகட்டத்தில் நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்களை விலக்கி வையுங்கள் அல்லது நீங்க அவங்க கிட்ட இருந்து விலகி இருங்கள். இதுவே வெற்றிக்கு 50% உங்களுக்கு உதவி செஞ்சிடும். ரொம்ப நாளா வீடு வாங்கணும் அல்லது வீட்டு மனையாவது வாங்கணும், ஒரு நல்ல வண்டி வாங்கணும் அல்லது வண்டியை மாத்தணும்னு நினைத்த உங்களோட அனைத்து ஆசையும் நடக்கும். காரணம், 4ஆம் இடத்தில் குரு பகவான். எப்பெல்லாம் எந்த ராசிக்குமே 4ல குரு வந்தாலோ, 4ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ, அப்ப வீடு கட்டுறது, வீட்டை ரெனோவேட் பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது போன்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப பெரிய அளவிலான பண சிக்கல் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். 8ஆம் இடத்தை குரு பார்த்தால் பணம் சார்ந்த சிக்கல் நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், உங்களை ஏமாத்தினவங்க, தொழிலோ வியாபாரமோ வேலை செய்யற இடத்துல நிறைய பேருக்கு 6ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் 8ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் நோய், கடன், எதிரிகளின் தொல்லை குறையும். உங்க உழைப்பை பயன்படுத்தி அவங்க பேர் வாங்கின அந்த நிலைமையெல்லாம் இப்ப கண்டிப்பாக சரியாயிடும். அப்ப இவ்வளவு நாள் மாடா உழைச்சோம், ஆனா நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடிய அரசு ஊழியர்களா இருக்கலாம், தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களா இருக்கலாம், எல்லோருக்குமே உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அப்ப உங்களோட உழைப்பும் திறமையும் அங்கீகரிக்கப்பட்டால் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு தேவையான இடமாற்றமும் உறுதியாக வந்து சேரும். குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். அங்கே ராகு பகவான் இருக்கிறார். அப்ப ராகுவை குரு பார்க்கும் பொழுது தேவையில்லாத மன உளைச்சல் நீங்கும். எந்தெந்த செலவுகள் தேவை, எது அவசியம், எது அத்தியாவசியம், எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடலுக்கு குருவின் பார்வை எப்பவுமே தேவை. ஏன்னா உங்க ராசிநாதனும் குருவே, பரிபூர்ண சுப கிரகமும் குருவே. விரயஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படும். இவ்வளவு நாள் நல்ல வரன் அமையல, திருமணம் ஏற்பாடாகல, வீடு கட்டிட்டு இருக்கோம் பாதியில நிக்குது, ஒரு வண்டி வாங்கலாம்னு நினைச்சோம் ஆனா அதுக்கு தேவையான பணம் கிடைக்கல, அல்லது வண்டிக்கான லோன் எனக்கு சாங்ஷன் ஆகல, இது எல்லாமே நடந்துடும். சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம் மட்டும் இல்ல, ஒரு குழந்தைக்கு காதுகுத்து விழா நடத்தணும், அது மாதிரி எந்த விழா நீங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னாலும் இந்த ஒரு வருஷத்துல கட்டாயம் நடந்துடும். ஜென்ம சனி என்ன செய்வார்? 11ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி தான் உங்களுக்கு சனி பகவான். 11ஆம் இடம் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். 12ஆம் இடம் விரயஸ்தானம். அப்ப இந்த இரண்டு இடத்திற்கும் அதிபதி உங்களோட ராசிக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறார் 2.5 வருஷம். அதுல இந்த ஒரு வருஷம் என்ன செய்வார் அப்படின்னா, 11ஆம் இடம் லாபஸ்தானம் போது லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அவரே. அப்ப உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய லாபம், அங்கே வரவேண்டிய பண நிலுவை, ரொம்ப நாளா வராத கடன் இருக்கு, குடுக்கல் வாங்கல்ல பணம் வரல, எல்லாமே இப்ப உங்களுக்கு தேடிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை 11ஆம் அதிபதி உங்க ராசிக்குள்ள. அப்ப லாபம் உங்களை தேடி வரும். நீங்க நினைத்த விஷயங்கள் உங்களை தேடி வந்து அது நடப்பதற்கான வழியை கொடுக்கும். அடுத்தது 12ஆம் அதிபதி. அப்ப விரயமும் நம்மளை தேடிட்டு வருமே அப்படின்னா லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியுமாக சனி ஒருவராகவே இருப்பதால் லாபத்தை கொடுத்து செலவை கொடுப்பார். அப்ப செலவை கொடுக்கும்போது நீங்க என்ன செய்ய போறீங்க? வீடு வாங்க போறீங்க, வீட்டு மனை வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்க அல்லது மாத்த போறீங்க, வீட்டை ரெனோவேட் பண்ண போறீங்க, சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு பண்ண போறீங்க. உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கா இருக்கலாம். அப்ப இது எல்லாத்துக்குமான பணத்தையும் சனியே கொடுப்பார். அந்த செலவுக்கான வழியையும் சனியே கொடுப்பார். கர்மகாரகனான சனி எப்பொழுதுமே யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை. நீங்க ஒரு தொழில் வியாபாரத்துல நேர்மையா இருந்தீங்க, யாரையும் ஏமாத்தல, இது வரைக்கும் நான் வாழ்க்கையில எல்லாருக்கும் உதவியா தான் இருந்தேன், நான் யாரையும் கெடுத்ததும் இல்லை, யாருக்கும் 5 காசு ஏமாத்தினதும் இல்லை, பாக்கி வச்சதும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவரா இருந்தா சனி எங்க இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. சனி ராசியில இருக்கிறார், மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். இந்த சனி மூணாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு தைரியம் குறையும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். அப்ப இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டேன், நீங்க என்ன செய்யணும்? ஒரு விஷயத்துக்கு நாளைக்கு போலாம்னா ஏற்கனவே குருஜி சொல்லிட்டாரு வீடியோல, நம்ம எதையும் தள்ளி போடக்கூடாதுன்னு. அப்ப அந்த இடத்துல உடனே இன்னைக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி நீங்க உடனடியாக அந்த விஷயத்தை செஞ்சிடணும். எதையும் காலம் தாழ்த்தக்கூடாது. அப்ப நாளைக்குங்கிற பேச்சை மட்டும் தவிர்த்து விட்டால் இந்த மூணாம் இடத்தை பார்க்கும் சனியாலும் சரி, உங்க ராசிக்குள் இருக்கும் சனியாலும் எந்த தொந்தரவும் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் சனி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெகட்டிவா தருவார். அப்ப நெகட்டிவா தந்தார் அப்படின்னாலே நான் சொன்ன விஷயத்தை நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கணும். ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிடுச்சு, உடனே என்ன செய்யணும்? நீ பொழைச்சிக்குவ அப்படின்னு நம்பிக்கை கொடுக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அந்த மருத்துவர் கொடுக்கிற டேப்லெட்டோ அவர் போடுற இன்ஜெக்ஷனோ வேக்சினோ நமக்கு வேலை செய்யுங்கிற நம்பிக்கை தான் முதல்ல ஒருத்தரை காப்பாத்தும். அப்ப அந்த பாம்பால கடிக்கப்பட்ட நபர் கூட அவர் நம்பிக்கையோடு மன உறுதியோட போனா அவருக்கு கட்டாயமாக உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவர் முழுவதுமாக பூரண குணமடைந்து உயிர் பிழைத்துக் கொள்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஒருத்தருக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்து திசை நடந்தாலும், ஒருத்தருக்கு அஷ்டமச்சனியே நடந்தாலும், விரயச்சனியே நடந்தாலும் அவர் கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன், நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தோல்வி என்பது வருவதே கிடையாது. அவங்களெல்லாம் பார்த்து தோல்வியை பயந்து ஓடிடும். அப்ப நீங்க இன்னைக்கு முடிவெடுத்துடணும், இன்னையிலிருந்து 365 நாட்களுக்கு எதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏழரை சனியில ஜென்மச்சனி என்ன, அடுத்தது பாதச்சனியே வரட்டும், நான் ஒரு கை பாத்துறேன்னு நீங்க தைரியமாக முடிவெடுத்து விட்டால் இந்த ஒரு வருடம் உங்களுக்கானது. நீங்க ஜெயிக்கணுமா, வெற்றி பெறணுமா, சரித்திரம் படைக்கணுமா, சாதனை படைக்கணுமா, உங்களுக்கு எது நடக்கணும்? தொழில்ல நடக்கணுமா, வியாபாரத்துல நடக்கணுமா, வேலையில முன்னேற்றம் வேணுமா, புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்களா, அப்ப உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்? 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்ப கண்டிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தங்கம் என்ன விலைக்கு வித்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம நகை வாங்கலாங்கிற எண்ணம் வரும். அதற்கான வழியும் கிடைக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்துல மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வேலைக்கு போற பெண்களா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய பெண்களா இருக்கலாம், உங்களோட திறமை பெரிய அளவில் வெளிப்படும். யாராலையும் செய்ய முடியாத சில ப்ராஜெக்டுகளை சேலஞ்சு போட்டு எடுத்து நீங்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதில் வெற்றியும் அடைவீர்கள். தொழில் செய்யறோம், வியாபாரத்துல இருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பெரிய அளவிலான தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். மாடர்ன் டெக்னாலஜி, மாடர்ன் மிஷினரிஸை தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களோட தொழில் ஸ்தாபனத்துல நிறுவலாம். என்ன ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்யணும்னாலும் இப்ப செய்யலாம். உங்க ப்ராடக்டை ரொம்ப பெரிய அளவுல மக்கள்கிட்ட கொண்டு போய் ஈஸியா சேர்த்த முடியும். ஏன்னா குரு பகவான் இப்பொழுது 4ஆம் இடமான மிதுன ராசியில் புதனின் வீட்டில் இருக்கிறார். புதன் தான் ஒருத்தருக்கான மார்க்கெட்டிங். அவருக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்கும், மார்க்கெட்டிங் அவருக்கு எப்படி கை கொடுக்கும் அப்படின்னு குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அங்கே உங்க ராசிநாதன் குரு அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இப்ப நீங்க செய்யக்கூடிய எல்லா விளம்பர யுக்தியும் பெரிய அளவில் ரீச் ஆகும். கலைத்துறையினருக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி காணப்படும். ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்ட்ல தடை இருக்கு, அது ஏதோ ஒரு காரணத்துல பாதியில நின்னு போச்சு, அது பண பிரச்சனையா இருக்கலாம், அல்லது டெக்னீஷியன் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது இரண்டு நபர்களுக்கு இடையேயான பிரச்சனையாக கூட இருக்கலாம். அது எல்லாமே இப்ப சரியாயிடும். காரணம், குரு பகவான் துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசிங்கிறது சுக்கிரனின் வீடு. சுக்கிரன் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கலைத்துறையினருக்கு பெரிய அளவிலான ஏற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதையும் சொல்லுவதை விட செயலில் காட்டுவது நல்லது. அப்ப நீங்க எதையுமே இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு ஒருத்தர்கிட்ட சொல்றதை விட நீங்க அந்த திட்டமிடலை சரியாக பண்ணி அதன் வழியாக அந்த விஷயத்தை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு வருடமும் உங்களுக்கு கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு, எந்த சிக்கலும் இல்லாம இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறோம், ஒரு தொழிலை தொடங்குறோம், விரிவுபடுத்துறோம், வெளிநாட்டுல இருந்து நம்ம ஏதாவது ஒரு ஆர்டர் எடுக்கலாம்னு நினைக்கிறோம், அல்லது புதுசா பிரான்ச் ஒண்ணு தொடங்க போறோம், அல்ல திருமணம் பண்ணிக்கலான் இருக்கோம், வீடு கட்டலான் இருக்கோம். அப்ப உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல தசா புத்தி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது, முக்கியமான முடிவெடுக்கும் பொழுதெல்லாம் நம்ம பிறந்த கால ஜாதகத்தில் இருக்க தசா புத்தியும் இந்த கோச்சார கிரகமும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் கிரகமும் எப்படி ஒண்ணுக்கொண்ணு ஒத்துழைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்வதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க பிறந்த கால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கிட்ட அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க பலன்கள் தெரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு இன்னும் வெற்றியை அதிகரிக்கும். விரைவாக அந்த வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். ஒரு இயற்கை பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை தரும். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகமும் ஆக்டிவேட் ஆயிடும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் முன்னேற்றமும் தரும் காலமாக இந்த ஒரு வருடமும் இருப்பதால் நீங்க எதையெல்லாம் செய்யணும்னு திட்டமிட்டு ஒன் பை ஒன் வரிசையாக செய்யுங்க. எல்லாத்திலையும் வெற்றி கிடைக்கும். நலம் தரும் நவகுஞ்சரம், நலிந்தவர்களுக்கு யோகம் தரும் நவகுஞ்சரம், முன்னோர்களாலும் சித்தர்களாலும் யோகிகளாலும் யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம். அது என்ன அப்படின்னா, ஒரு 9 விதமான உயிரினங்கள் ஒரே உருவமாக காட்சி கொடுத்தது. அது யார் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. இவர் அர்ஜுனன் முன்னாடி வந்து காட்சி கொடுக்கிறார். அர்ஜுனன் எல்லா விதமான கலைகளையும் கற்று தேர்ந்தவர். அவருக்கே ஒரு டஃப் கொடுக்கணுங்கிற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அவர் முன்னாடி 9 உயிரினங்களையும் ஒன்றாக சேர்த்து காட்சி தரார். அப்பொழுது அர்ஜுனன் திகைத்து போய் நிற்கிறார். இந்த உயிரினத்தை எப்படி வெற்றி கொள்வது? ஒவ்வொரு உயிரினத்தையும் ஒவ்வொரு இடத்துல தாக்குனா அது இறந்து போகும்னு அர்ஜுனனுக்கு தெரியும். ஆனால் இந்த உயிரினம் 9ம் ஒன்றாக இருக்கு. அப்ப இந்த உயிரினத்தை கொல்வதுன்னா எதிர்கொள்வதுன்னா எங்கே தாக்கணும்னு தெரியல. அப்பதான் அவருக்கு ஒரு உண்மை புரிஞ்சது. நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் அதை விட ஒரு சிறந்த முறை இருக்கும், அதை விட ஒரு சிக்கல் நமக்கு வரும், அதை நம்ம எதிர்கொள்ள எப்பவும் தயாரா இருக்கணும். அப்ப இந்த காலகட்டத்துல நமக்கு எந்த சிக்கல் வந்தாலும் எப்ப வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் நமக்கு எப்பொழுதும் துணை இருப்பதால் எல்லா விதத்திலும் வெற்றி சாத்தியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் புதனின் வீடான மிதுன ராசியில் இருப்பதால் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் உங்களை பெரிய அளவில் வெற்றியடைய செய்யும். அப்ப கண்டிப்பாக இந்த நவ குஞ்சர படம் ஆன்லைன்ல கிடைச்சா நீங்க அதை டவுன்லோட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வீட்டுல அல்லது வியாபாரம் பண்ற இடம், தொழில் பண்ற இடத்துல வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் போடுவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கு முடிவு தெரியல, எந்த பிரச்சனைக்கு தீர்வு தெரியலையோ அந்த தீர்வை இந்த நவ குஞ்சர படம் வழியாக கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு தருவார். இன்னொன்னு, யாரையாவது போய் சந்திக்கிறோம், ஆர்டர் எடுக்க போறோம், அந்த ஆர்டர் நமக்கு சுமூகமா கிடைக்கணும், நல்ல லாபம் வரணும், நம்ம போய் பேசக்கூடிய நபர்கள் நமக்கு ஈஸியாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னா அது எல்லாவற்றிற்குமே இந்த நவ குஞ்சர படத்தை பார்த்து விட்டு அல்லது நம்ம பாக்கெட்ல வச்சுட்டு போறது பெரிய அளவிலான சக்சஸை கொடுக்கும். வியாபாரம் தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது முக்கியம். உங்களுக்கு தன ஆக்கர்ஷணம் சொல்லக்கூடிய பண வரவையும் புதிய வாடிக்கையாளர்கள், அதிகப்படியான வாடிக்கையாளர்களை கவர்வதற்கும் இந்த படம் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். ஒருவேளை ஆன்லைன்ல உங்களுக்கு இந்த நவகுஞ்சர படம் கிடைக்கல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க அதற்கான கட்டணத்தை அனுப்பி உங்க கொரியர் அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாகவே அந்த நவகுஞ்சர படம் கிடைக்கும். வாழ்க்கையில பெரிய அளவிலான வெற்றியை பெறுவதற்கு உங்களை பொறுத்த அளவுல குருவின் அருள் வேணும். எல்லோருக்குமே குருவின் அருள் இருந்துட்டாலே திருன்னு சொல்லக்கூடிய இறைவனின் அருள் கிடைச்சிடும். நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி என்று பதிவிட்டு விட்டு நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று முதல்ல நீங்க நம்புங்க. உறுதியாக எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற மீனராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணலாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.